அனைவருக்குமே வணக்கம் நேற்றைய தினம் நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான முடிவுகள் எல்லாமே வெளியாகி கொண்டிருக்கின்றன கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து வீதத்துக்கும் அதிகமான முடிவுகள் வந்து பருப்பவர்கள் வந்து வெளியாகி இருந்தன அந்த வகையில் நாங்கள் பொதுவாக இப்போ யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் பார்க்குறீங்க யாழ்ப்பாணத்தில் யார் வெற்றி பெற்றுள்ளார்கள் யாருக்கு ஆதிக்கம் கூடவாக இருக்குன்றதை பார்த்தோம்னா யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய கட்சிகள் அதாவது இலங்கை தமிழரசு கட்சி அதே சமயம் சைக்கிள் சின்னத்திலே போட்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி அதே சமயம் சங்கு சின்னத்தில் போட்டிருக்கக்கூடிய கட்சி அவற்றுக்கு வந்து அதிகளவான ஆதரவு கிடைத்திருக்கிறது அதே சமயம் என்பிபிக்கு ஆதரவு கிடைக்கவில்லையான்னு பார்த்தா என்பிபிக்கும் ஆதரவு கிடைச்சிருக்கு அரசாங்கத்தினுடைய கட்சிக்கும் குறிப்பிட்ட அளவு ஆதரவு கிடைத்திருக்குது அந்த வகையில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கிறீங்க யாழ்ப்பாணத்தில் எண்பத்தேழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது அதிகமான வாக்குகளை பெற்ற கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி பதிவு செய்யப்படுகின்றது யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை உள்ளூராட்சி சபை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அதே சமயம் அடுத்ததாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது என்பிபி என்பிபி ஐம்பத்தையாயிரத்தி ஐநூறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது அதே சமயம் அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து சைக்கிள் நாற்பத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தைந்து வாக்குகளை அதுக்கு அடுத்ததாக நான்காவதாக இருக்கக்கூடியது வந்து சங்கு சின்னம் முப்பத்தையாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றது அதே சமயம் அப்படி பார்க்க பார்த்தீங்கன்னா முதலாவதாக இலங்கை தமிழர் கட்சி இருக்குது அதுக்கு அடுத்ததாக அரசாங்கத்தினுடைய என்பிபி கட்சி இருக்குது அதுக்கு அதுக்கடுத்தாக சாய்க்கிள் இருக்குது அதுக்கு அடுத்ததாக சங்கு இருக்குது அந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு தெரியும் இதே முதலிடத்துல வந்து என்பிபி இருந்தது அதிகளவான வாக்குகளை பெற்ற கட்சியாக பாராளுமன்ற தேர்தலில் பதிவு அதுக்கு அடுத்ததாக இலங்கை தமிழர் கட்சி இருந்தது அப்படியாக இதுல வந்து ஒரு சடுதியான மாற்றத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது என்பிபி கூறிய வாக்குகள் வந்து குறைந்திருக்கிறது ஜாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் பார்க்கக்கூடிய மாதிரி அந்த வகையில இலங்கை தமிழரசு கட்சி நூற்றி முப்பத்தி மூன்று ஆசனங்களை பெற்றிருக்குது ஆஹ் என்பிபி எழுபத்தெட்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்து எழுபத்தாறு சைக்கிள் சின்னம் எழுபத்தாறு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது சங்கு வந்து நாற்பத்தைந்து ஆசனங்களை பெற்றிருக்கிறது அப்படியாக ஆஹ் தமிழ் தேசிய கட்சிகள் மேலோங்கி இருக்கக்கூடியதாக இந்த தேர்தல் முடிவுகள் இருக்குது யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில அந்த வகையில் இன்றைய தினம் தமிழ் தேசிய கட்சிகள் அதாவது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்களும் அரைகூவல் விடுத்திருக்கின்றார் மற்ற கட்சிகளுக்கு வந்து வினையுமாறு சொல்லியிருக்கிறார் தமிழ் கட்சிகள் ஒன்று சேரணும் அந்த மாதிரி ஒரு ஊடக சந்திப்பு இந்த ஊடக சந்திப்பை நடத்தி இருக்கிறார் அது ஒரு காட்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் தாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகளவான சபைகள் அதிகளவான சபைகளில் வந்து மேலோங்கி இருக்கக்கூடியது வந்து தமிழ் தேசிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டி போட்டிக்கிட்டு இருக்கக்கூடியவர்களை அதிகளவாக மேலோங்கி இருக்கிறார்கள் அப்படி இருந்தாலும் அவர்கள் வந்து ஆட்சியை வந்து நிறுவ முடியுமா இல்லாட்டி அவர்கள் தனித்து இயங்க என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது எந்த இடத்துலையுமே அப்படியான அறுதி பெரும்பான்மைவர்களே கிடைக்கவில்லை கிட்டத்தட்ட இருபது ஆசனங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பத்து ஆசனங்கள் கூட எடுக்க முடியாத நிலையில் ஏழு எட்டு என்று எடுத்து அவர் மாறி மாறி ரெண்டு மூன்று அன்று பிரிந்து இருக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றது இரண்டு மூன்று கட்சிகள் இணைந்தால் அல்லது இரண்டு கட்சிகள் இணைந்து தான் அந்த இடத்துல ஆட்சி அமைக்க வேண்டி இருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் சுமந்திரன் அவர்களும் மற்ற கட்சிகளுக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்கின்றார் உள்ளாட்சி சபைகளுக்கான முடிவுகள் நாடு பூராவும் வெளிவந்து இலங்கை தமிழரசு கட்சி பெரு வெற்றி இந்த மக்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த வெற்றியை தாழ்மையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் பெரு வெற்றி என்று நான் சொல்வதற்கான காரணம் இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிளையும் கிழக்கிலையும் ஐம்பத்தி எட்டு சபைகளிலே நாங்கள் போட்டியிட்டு இருக்கிறோம் நாற்பது சபைகளிலே குறைந்தது நாற்பது சபைகளிலே நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதான முடிவுகள் வெளிவந்திருக்கிறது இது ஒரு பெரிய வெற்றி ஏனென்றால் ஐம்பத்தி எட்டு சபைகளாக இருந்தாலும் அதிலே எட்டு பத்து சபைகள் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சபைகளாகவும் இருந்திருக்கின்றன ஆகையினாலே ஐம்பதுலே நாற்பது என்று சொல்லலாம் அப்படியான வெற்றி மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே மிகவும் விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்து ஆறு மாத காலத்துக்குள்ளே திரும்பவும் மக்கள் இலங்கை தமிழக கட்சி மீது தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவான முடிவாக பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்ற தேர்தல் நேரத்திலே ஒரு பிம்பம் ஒன்று உருவானது அந்த தேர்தல் முறையிலே விளைவும் அதுதான் இருபத்தி ஐந்து சதவீதமான வாக்கை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆறு ஆசனங்களிலே மூன்று ஆசனங்கள் கிடைத்திருந்தது அதாவது இருபத்தி ஐந்து சதவீதமான வாக்கு பெற்ற கட்சிக்கு ஐம்பது சதவீதமான ஆசனங்கள் கிடைத்திருந்தது அது தேசிய மக்கள் சக்தி யாழ் தேர்தல் மாவட்டத்திலே வெற்றி பெற்றது விட்டது தமிழ் மக்களுடைய ஆணை தங்களுக்கு வந்துவிட்டது என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடியதாக இருந்தது யாழ்ப்பாணம் இலங்கை வாழ் மக்களுக்கு முக்கியமான ஒரு பிரதேசம் தங்களுடைய கலாச்சார தலைநகரம் என்று சொல்லலாம் மட்டக்களப்பிலே இலங்கை தமிழர் கட்சி பெரு வெற்றியை செய்துள்ளது பாராளுமன்ற இந்த தடவையும் கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் பெருவெற்றியை கூட்டியிருக்கிறோம் வடக்கிலே வவுனியா மாவட்டம் தகுந்த மற்ற மாவட்டங்களிலே நாங்கள் பெரிதாக வெற்றியை பெற்றிருக்கிறோம் இந்த மாற்றம் ஒரு மாற்றம் ஏற்பட்டதாக சொன்னார்கள் பாராளுமன்றத்திற்குள்ளே ஆனால் கரையாண்டுக்குள்ளேயே அந்த மாற்றம் திரும்பவும் இன்னொரு மாற்றமாக இருப்பது அடையாளம் தமிழ் மக்களுடைய அடையாளம் எந்த காலத்திலேயும் விட்டுக்கொடுக்கப்பட முடியாதது அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய மக்களுடைய மனதிலே ஆள பகிர்ந்திருக்கிறது அது வெளிப்படையாக இப்பொழுது வெளிவந்திருக்கிறது நாங்கள் சபைகளை அமைக்கிற போது மற்ற தமிழ் கட்சிகளோடும் பேசிப்படியாக இந்த சபைகளை அமைக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதற்கு ஏற்ற விதமான முடிவுகளை எடுப்போம் நாங்கள் அமைக்கிற சபைகளிலே அஹ் ஊராட்சி சபைகளாக இருக்கிற காரணத்தினாலே அந்தந்த பிரதேசத்துக்கு தேவையான ஊராட்சி மன்னர்களுக்கு இருக்கிற அதிகாரங்களை உபயோகித்து மக்களுக்கு முழுமையான சேவைகளை ஆற்றுவோம் என்பதையும் இந்த வேளையிலே நான் உறுதி அளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் எங்கள் கட்சியிலே இருந்து இந்த சபைகளுக்கு தெளிவாகி வருகிற உறுப்பினர்களுக்கு நாங்கள் முன்னிய காலங்களிலே செய்வதை கூட பயிற்சி பட்டறைகள் கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம் எங்களுடைய தலைசாலர்கள் மாநகர மாநகராஜாக்கள் போன்றவர்களுக்கு விசேஷ பயிற்சிகள் நாங்கள் கொடுத்து திறமையான நிர்வாகங்கள் அனைத்து சபைகளிலேயும் ஏற்படக்கூடிய வண்ணமாக நாங்கள் ஆவணம் செய்வோம் வழக்கிலே ஆஹ் தங்களுடைய ஆணை நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக கடந்த காலங்களிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் பலர் தெரிவித்து வந்த நிலையில் நேற்று இடம்பெற்ற தேர்தலின் பொழுது பாரிய மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருப்பது இப்ப இந்த மாற்றம் தொடர்பிலே இந்த மக்கள் ஆணை தொடர்பிலே இனி அவர்களுடைய கருத்து தொடர்பில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர்களுடைய கருத்து வர அவர்களுக்கு மக்கள் ஆணை கிடைத்திருக்கவில்லை இருபத்தி ஐந்து சதவீதமான வாக்குகளை மற்றும் பணத்திலே பெற்றுவிட்டு மக்கள் ஆணை தங்களுக்கு தவறு என்று அவர்கள் சொல்வது தவறான கருத்து ஆனால் தனியொரு கட்சியாக அவர்கள் அந்த அதிக வாக்குகளை பெற்ற காரணத்திற்காக தான் அவை சொல்லக்கூடியதாக இருந்தது இந்த தேர்தல் முடிவிலே கவனிக்க வேண்டிய சில பேர் உண்டு அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஆண்டு நாங்கள் சேர்ந்து இந்த தேர்தலிலே போட்டியிட்டதை விட தனியாக இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிற இந்த முடிவுகள் அதை விட மேலானது அதை விட திறமானது அது முதலாக இரண்டாவது நான் அடிக்கடி அந்த காலத்திலேருந்தே கொண்டிருந்த விடையா இந்த தேர்தல் முறையிலே ஒரு கட்சி தனியாக போட்டியிடுவதை தவிர்த்து ஒன்றாக இருக்கிற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் நிர்வாகங்களை அமைப்பது சாத்தியமானது என்பது அந்த கணக்கு இப்ப பலருக்கு புரியும் புரிய வரும் ஆகையினாலே கட்சியை உடைத்து விட்டோம் கூட்டமைப்பை உடைத்து விட்டோம் என்று சொல்லுகிறவர்களுக்கும் இந்த தேர்தல் முடிவுகள் சரியான ஒரு பாடத்தை படிப்பிட்டு இலங்கை தமிழரசு கட்சியும் பலவீனம் அடையவில்லை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்திருந்ததை விட இலங்கை தமிழரசு கட்சி தனியாக அதைவிட பெலகம் உள்ளதாக வந்திருக்கிறது அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்தவர்கள் இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கிறார்கள் அவர்களும் மற்ற தமிழ் கட்சிகளும் அவங்களுக்கு ஆதரவு அளிக்கிற போது எல்லா இடங்களிலேயும் நாங்கள் இவ்வாறு அமைக்கக்கூடியதாக இருக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிந்து விட்டது உடைந்து விட்டது என்று சொல்லுகிற செய்திகளை எல்லாம் அந்த நேரத்திலே நான் மறந்துருந்தேன் என்றால் கடந்த பாராளுமன்ற முடிவடைகிற வரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் பாராளுமன்ற குழு இயங்குகின்றது ஆஹ் ஆனால் தேர்தல் வந்த போது அவர்கள் தனியாக போட்டியிட்டார்கள் பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலிலே தனித்து போட்டியிடக்கூடாது இந்த தேர்தலிலே தான் தனித்து தந்து போட்டிடலாம் தேர்தல் முறைகளை அனுசரித்து நாங்கள் நடக்க பழகிறோம் இந்த தேர்தலிலே நாங்கள் தனித்து நன்றி போட்டிட வேண்டும் என்று என்ற கருத்து தமிழக கட்சியுடைய கருத்து இப்பொழுது சரியென்று நிரூபணமாகி இருக்கிறது ஆனால் இதில் இந்த வகையிலே நாங்கள் சொன்னதான் சரி அவர்கள் தைத்தது பிள்ளையர்கள் எல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்க விரும்பவில்லை நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டிய நேரம் காலம் மிகவும் விசேடமாக எங்களுடைய நிலங்களிலே ஆறாயிரம் ஏக்கர் பறிபோகிற ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிற இந்த நிலையிலே நான் ஏற்கனவே அதற்கான ஒரு அறை மூலையை முடித்திருக்கிறேன் திரும்பவும் இந்த ஊடகவியாளர் சந்திப்பின் மூலமாகவும் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் மீளவும் மக்கள் ஆணையோடு ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன் அந்த வர்த்தமானி பிரசுரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியை உடனடியாக மீள கை வாங்குமாறு நாங்கள் மக்கள் ஆணையோடு போருகிறோம் அது உடனடியாக கை வேண்டும் மே இருபத்தி எட்டு வரைக்கும் அரசாங்கத்திற்கு நாங்கள் காலம் கொடுத்திருப்பதாக நான் கொடுக்க சொல்லியிருக்கிறேன் மற்ற தமிழ் கட்சியிடத்திலேயும் ஒரு அன்பான வேண்டுகோள் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசாங்கம் இந்த மீள கைவாங்காமல் இருந்தால் நாங்கள் இதற்கு எதிரான மக்கள் போராட்டம் ஒன்றை நடத்துவோம் அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து வருமாறு நான் என்பான வேண்டுகோளை கொடுக்கிறேன் இது இலங்கை தமிழ்சு கட்சி பொதுச் நான் நான் நடைபெறும் கூட இது பொதுவாக எங்களுடைய மக்கள் சார்பாக சார்பாகப்பட்ட அழைப்பாக அதனை ஏற்று ஒரு கட்சி முன்னெடுக்கிற மையமாக இல்லாமல் பொதுவாக மக்கள் சார்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை செய்ய வேண்டும் அரசாங்கம் அதற்கு முன்னதாக உள்ள கை வாங்க வேண்டும் இல்லாவிட்டால் பாரிய மக்கள் போராட்டம் நாங்கள் நடத்துவோம் அதில் அனைவரும் சேர்ந்து வர வேண்டும் நிலம் போய்விட்டால் நிலம் அணிந்து போய்விடும் ஆகையினாலே இந்த அடிப்படை விஷயத்திலே அனைவரும் வந்து சேர வேண்டும் என்று

அது அன்றைய முயற்சிகளிலே இருந்து அகற்றப்பட்ட காரணத்தினாலே போயிருந்தது அன்றைய தினம் தான் பாராளுமன்றமும் கடைசியாக நாடு அதற்கு பிறகு இந்த புதிய பாராளுமன்றத்திலே திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆஹ் ஜனாதிபதியிடத்திலே இரண்டோ மூன்று கரவைகள் கேட்டிருக்கிறார் அதே சட்டமூலத்தை நான் கொண்டு வர பெறவா என்று கேட்டபோது ஜனாதிபதி இல்லை அரசாங்கமே அதை கொண்டு வரும் என்று பதிலளித்திருக்கிறார் ஆனால் ஆறு மாதம் ஆகிறது இன்னமும் அது செய்யப்படாத சூழ்நிலையிலே சென்ற மாதம் அதாவது முதின மாதம் மார்ச் மாதத்திலே சாணக்கியம் மாணிக்கம் நான் ஏற்கனவே கொண்டிருந்த தனிநபர் சட்டமூலத்தை தனது தனிநபர் சட்டம் மூலமாக கொண்டு வருவதற்கான அறிவித்தலை பாராளுமன்றத்துக்கு கொடுத்திருக்கிறார் ஆகவே அடுத்த பாராளுமன்ற அமைப்பு வருகிற போது அவர் கொண்டு கொண்டு வருகிற தனிநபர் சட்டம் மூலம் முன் கொண்டு வரப்படும் பிரதம மந்திரி அந்த தேர்தலை நாங்கள் உடனடியாக நடத்துவோம் என்று சொல்லியிருந்தால் சட்டம் மாற்றப்பட வேண்டும் திரு சானக்கே ராச மாணிக்க வருகிற அந்த சட்ட மூலத்தை அரசாங்க சட்டம் மூலமாக அவர்களை உடனடியாக அந்த திருத்தத்தை செய்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த முடியும் மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய இன்னொரு வேண்டுகோளாக வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பெரும்பாலான ஆசனங்களை தமிழரசு கட்சியை பெற்றிருந்த போதிலும் வவுனியா மாவட்டத்தின் பிரதான மாநகர சபையினை அது தனதாக முடியவில்லை என்ற ஒரு கருத்தில் மக்களிடையே போது எதிர்காலத்தில் தமிழரசு பெற்றிருந்ததற்கு ஆராய்ந்து நடவடிக்கை எடுமா காரணம் சகல மற்ற சகல மாவட்டங்களையும் நாங்கள் வெற்றி வவுனியாவிலே இந்த பின்னடைவு ஏற்பட்டது குறித்து நாங்கள் கவலையாக இருக்கோம் அதனால் அதற்கான காரணங்களை உடனடியாக நாங்கள் ஆராய்ந்து அறிந்து அறிவது அதை நிறுத்தி செய்ததற்காக சேர நடவடிக்கையிலேரும் யாழ் மாநகர சபையில் மற்ற ஒரு கட்சிக்கு தனிப்பட மாநிலையில் தமிழரசு கட்சியின் பேசமாக இருந்தது தமிழரசு கட்சிக்கு தான் கூடுதலான ஆசனங்கள் கிடைக்கிறது ஆகைய நாளே அதனுடைய தலைமை பதவி தலது மாணவர் பிதா பதவி இலங்கை தமரசு கட்சிக்கு நோய்த்தானது

அதையும் நாங்கள் ஆராய வேண்டியதாக இருக்கிறது அது சம்பந்தமாக சில சில தகவல்கள் எங்களுக்கு தற்போது கிடைத்து வருகிறது சில வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டதாகவும் சில தேர்தல் விதிமுறை மீறப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றன நாங்கள் அதையும் உடனடியாக ஆராய்ந்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்போம் ஆனால் நீங்கள் சொன்னது போல அதுவும் நாங்கள் எதிர்பாராத ஒரு விடயம் ஆனால் அதற்கான காரணங்களை உடனடியாக நாங்கள் தேர்தல் விதிமுறை முன்னெடுவதை தேர்தல் ஆணையம் நாங்கள் தரமான அழுத்தத்தை கொடுப்போம் யார் பதவியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேர்தல் விதிமுறைகளை எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அதை தேர்தல் ஆணைய ஆக வேண்டும் ஆகையால் தெரிந்து கொண்டே இப்படியான தேர்தல் விதிமுறைகளை அப்படி கூறியதற்கு எதிராக தேர்தல் ஆணைப்படும் அப்படியான நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இந்த தேர்தல் ஆணைப்படும் உண்மையாகவே சுயாதீனமானதா இல்லையா என்று மக்கள் தீர்மானிப்பார்